இரண்டு நண்பர்கள் ஒருவர் இருந்தனர்வர் தொழிலாளி இன்னொருவர் மண் பானைகள் செய்யும் பேருமே வேலை பார்த்து வந்தனர் ஒரு நாள் இரண்டு பேருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது அவர்கள் தங்கள் குறைகளை தாங்களை தீர்த்து கொள்ளாமல் அரசரிடம் ஒருவர் பற்றி ஒருவர் குறை கூறி கொண்டு மண்பாணி செய்யும் குயவர் சலவை தொழிலாளியை அரசரிடம் வசமாக சிக்க வைக்க வேண்டும் என்று எண்ணி அரசரை பார்த்து அரசு நமது பட்டத்து யானை கருப்பாக இருக்கிறது யானையை சலவை தொழிலாளியிடம் கொடுத்து விழுக்க செய்ய சொல்லுங்கள் என்றார் அரசர் மிக பெரிய முட்டாளாவார் அவர் எதை பற்றியும் சிந்திக்காமல் சலவி தொழிலாளியை கூப்பிட்டு யானையை வெளுத்து வரும்படி கூறினார் உடனே சலவி தொழிலாளி அரசரை பார்த்து அரசை யானையை வெளுத்து விடலாம் யானையை வேக வைக்கும் அளவிற்கு பெரிய பானை ஒன்றை குயவரை செய்து தர சொல்லுங்கள் என்றார் அரசர் குயவரை கூப்பிட்டு யானையை வேக வைக்க பெரிய பானையை செய்து கொடு என்று ஆணையிட்டார் குயவர் திரு திரு என விழித்தார் இறுதியில் இருவரும் சந்தித்தனர் உன்மேல் நானும் என் மேல் நீயும் குறைமா கூறி மாட்டிக்கொண்டோம் இதனால் நம் இருவருக்குமே துன்பம் இனிமேல் இதுபோல் நடக்க கூடாது நம் தவறுகளை நாமே திருத்திக் கொள்வோம் என்றார்கள் இருவரும் முன்பு போலவே நண்பர்கள் ஆனார்கள்